Hi guys, welcome to Muppadai Training Academy. So guys வந்து பாத்தீங்க அப்படின்னா இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல பார்க்க போறது அறிவியல் முக்கிய தலைப்புகள் அப்படின்றது தான். ஸோ எஸ்ஐ எக்ஸாம்ஸ்க்கு சயின்ஸ்ல இருந்து எதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக நீ கவர் பண்ணிட்டு போகணும், not only for S I examination, even though it will be used for your finger print S I exams also. உங்களுடைய ஃபிங்கர் பிரிண்ட் எஸ்ஐ எக்ஸாம்ஸ்க்குமே சயின்ஸ்ல இந்த டாபிக்லாம் நீ இம்பார்ட்டண்ட்டாக ரொம்ப கொடுத்து கவர் பண்ணியிருக்கணும். Because இது வந்து கடந்த ஒரு இரண்டு மூன்று ஆண்டுகள் கேள்வித்தாள்கள் கொஸ்டின் பேப்பர் எல்லாம் அனலைஸ் பண்ணி தான் இந்த டாபிக்கு நீ அதிகமாக வைட்டேஜ் கொடுக்கணும் அப்படின்றத நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா டிசைட் பண்ணி சொல்லியிருக்கோம். அண்ட் then அந்த டாபிக் நீ இப்போ நியூ சமச்சீர் புக்ஸ்ல எந்தெந்த ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய என்னென்ன யூனிட்ஸ் படிக்கணுன்றதையும் கிளியர் கிளியர் கட்டாக கொடுத்துருக்கோம். ஸோ ஒரு நிமிஷத்துக்கு ரெண்டு நிமிஷம் கொஞ்சம் பொறுமையாக பாரு. இதை எங்களோட டெலிகிராம் குரூப்ல ஷேர் பண்றோம் இந்த பிடிஎஃப். ஸோ டெலிகிராம் குரூப்ல ஷேர் பண்ணும் போது அதை யூஸ் பண்ணிக்கோ, ஓகேங்களா? ஸோ டிஸ்கிரிப்ஷன்ல வைக்கல, எங்களுடைய டெலிகிராம் குரூப்ல ஷேர் பண்றோம். நீங்க டெலிகிராம்ல போய் ஜஸ்ட் முப்படை ட்ரைனிங் அகாடமின்னு சர்ச் பண்ணீங்கனாலே டெலிகிராம் வரும். ஸோ ஜஸ்ட் அதில் ஜாயின் பண்ணிட்டு இந்த பிடிஎஃப் வரும். ஸோ யூட்டிலைஸ் பண்ணிக்கோங்க, ஓகேவா? ஒன் ஆஃப் the important, ஏன்னா இதெல்லாம் நம்ம படிச்சு வச்சிருக்கணும். எக்ஸாம் போறதுக்கு முன்னாடி இதெல்லாம் நீ படிச்சேன்னு ஒரு முறை ரீசெக் பண்ணிக்கோ, அந்த அளவுக்கு நமக்கு வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். ஸோ ஃபர்ஸ்ட் இயற்பியல் நாங்கள் வந்து இது வச்சு போட்டிருக்கோம். ஸோ சயின்ஸ்ங்கும் போது மூணு பார்ட்டா பிரியுது, ஒன்று இயற்பியல், வேதியியல், உயிரியல். ஸோ இங்க நான் உனக்கு ஃபர்ஸ்ட் தமிழ் மீடியத்தை வச்சு தான் எக்ஸ்பிளைன் பண்றேன். ஈவன் தோ நாங்கள் டெலிகிராம் பிடிஎஃப் ஷேர் பண்ணும்போது இங்கிலீஷ் மீடியமுக்கும் சேர்ந்து ஷேர் பண்றோம், யூஸ் பண்ணிக்கோ. ஸோ இப்போ வந்து எல்லாருக்குமே புரியணுன்றதுனால தமிழ் வச்சு ஷேர் நாங்கள் வந்து எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா அளவீடுகள். இயற்பியல்ல one of the important topic வந்து பாத்தீங்கன்னா அளவீடுகள். அளவீடுகள் வந்து எதுக்காக நாங்க வந்து அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட் கொடுத்து சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஸோ எவ்ரி எக்ஸாம்ஸ்ல வந்து ஒரு கொஸ்டின் இது டெஃபினட்டா வருது. அந்த அளவீடுகளை நீ எதுல இருந்தெல்லாம் படிக்கலாம், சிக்ஸ்த்ல எங்க படிக்கணும், செவன்த்ல எதுல படிக்கணும், எயித்துல எங்க படிக்கணும், அதே மாதிரி ஒன்பதாம் வகுப்புல எங்க படிக்கணும், இது எல்லாத்தையுமே தெளிவா இந்த இடத்துல லிஸ்ட் அவுட் போட்டு கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி தான் அதுக்கு அடுத்தது மோஷன், இயக்கம். இது மெஷர்மெண்ட்ஸ், அளவீடுகள்லாம் இங்கிலீஷ் மீடியத்துல மெஷர்மெண்ட்ஸ். ஸோ அது எங்கெங்கெல்லாம் படிக்கணும், என்னென்ன ஸ்டாண்டர்ட்ஸ்ல என்னென்ன பாடங்கள் படிக்கணும்ன்றது சொன்னது கூட இல்லாம அடுத்தது இயக்கம், மோஷன். மோஷன் பத்தி என்னென்னலாம் இருக்கிறதுன்றதை சொல்லிட்டோம். நெக்ஸ்ட் ஒலி, லைட். லைட் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆகுது? ஸோ நாங்க பாருங்க, ஈவன் இங்க வந்து டுவெல்த் ஸ்டாண்டர்டையுமே இன்க்ளூட் பண்ணிருக்கோம். Because நமக்கு லைட்டை பத்தி ஒரு சின்ன கிளியர் கட்டான இன்ஃபர்மேஷன் வந்து லெவன்த் அண்ட் டுவெல்த்ல வந்து மேபி கொஞ்சம் டீடைல்டு எக்ஸ்பிளனேஷன்ஸ் கொடுத்துருக்கலாம். நம்மளை பொறுத்த வரையும் நமக்கு சொல்லப்பட்ட சிலபஸ் மேலுள்ள ஒரு குறிப்பிடப்பட்ட வார்த்தை என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த அளவுக்கு இதை நீங்க எளிமையா புரிஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, எந்த அளவுக்கு ஒரு ஸ்டூடெண்ட் இந்த டாபிக்களை புரிஞ்சிருக்காங்க அப்படின்னு செக் பண்ற மாதிரி கொஸ்டின்ஸ் தான் நாங்க எக்ஸாம்ல கேட்போம் அப்படின்ற மாதிரி ஒரு ஹிண்ட்டை கொடுத்துட்டாங்க. ஸோ அந்த ஹிண்ட்டை கொடுக்கும்பொழுது நீ சிக்ஸ்த்ல இருந்து டென்த் வரையும் படிச்சா மோர் தென் எனஃப் தான், நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா டுவெல்த்ல அது ஆறாம் பாடத்துல இருக்கக்கூடிய அந்த ஒலியையும் நீ படிச்சிட்டனா ஓரளவுக்கு கொஞ்சம் டீடைல்டு இன்ஃபர்மேஷனை கெட் பண்ணிருப்ப.
இன்கேஸ் நமக்கு கேள்வியில ட்விஸ்டாமா அப்படின்ற மாதிரி எதனா ஒண்ணு வச்சுட்டாங்கன்னா அந்த இடத்துல நீ என்ன பண்ணிடுவ, சுதாரிச்சுட்டு ஆன்சர் பண்றவும் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். அப்ப ஒலின்றது இதுல எல்லாம் நீ படிக்க ஸ்டார்ட் பண்ணிடு. அடுத்தது ஒலி, சவுண்டு, எட்டு ஒன்பது பத்தாம் வகுப்புல இதெல்லாம் படிக்கிறதுக்கு சான்ஸ் பண்ணிடு. ஓகேவா? சோ மின்சாரம், வெப்பம், அடுத்தது அண்டம், அணுக்கரு இயற்பியல், பொருளின் பண்புகள். சோ இது எல்லாமே சொல்லியிருக்கோம். இதே மாதிரிதான் வேதியியல். வேதியியலும் பாத்தீங்கன்னா தனித்தனியா என்னென்ன டாபிக் இருக்கோ உன்னுடைய எக்ஸாம்ஸ்க்கு எது எதெல்லாம் உதவுமோ அதெல்லாமே போட்டிருக்கோம். போட்டுட்டு தான் இதை கொடுத்துருக்கோமே. இன்னொரு ஒரு விஷயம் சொல்றேன், இங்க கொடுத்துருக்கிற டாபிக்குக்கெல்லாம் தகுந்த மாதிரி தான் எங்க அகாடமிலும் test batch, Thadam test batch போயிட்டு இருக்கு. ஸோ அதுலயுமே நீ ஜாயின் பண்ணிட்டேன்னா இது ரிலேட்டடா கொஷின்ஸ் இன்கேஸ் இந்த படிச்சு பார்த்துட்டேன்னா படிச்சு பார்த்தோன்னே அதை டெஸ்ட் எழுதி பார்த்துப்பேன். டெஸ்ட் எழுதி பார்த்தோன்னா படிச்சது எந்த அளவுக்கு புரிச்சிருக்க புரிஞ்சு வச்சிருக்கன்றதை செக் பண்ணும் போது தெரிஞ்சிடும். ஸோ அறிவியல்கள்ல வேதியியல், உயிரியல் முதற்கொண்டு எல்லாத்தையுமே இங்க லிஸ்ட் அவுட் போட்டு கொடுத்துட்டு இருக்கேன். எந்த ஸ்டாண்டர்ட்ல என்ன படிக்கலாம்ன்றதை தெளிவா கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ இதை நீ பார்த்தா மட்டுமே போதும். சயின்ஸை வந்து எல்லாருமே கேட்டுட்டு இருந்தீங்க, எந்த டாபிக் படிக்கணும் எந்த டாபிக் படிக்கணும், இவ்வளவு இருக்கா அப்படின்னு பார்க்காதீங்க, இவ்வளவுதான் இருக்கு. ஓகேவா? ஸோ இதுல இருக்கிறதெல்லாம் முக்கியமா படிச்சு வச்சுக்கோங்க. சயின்ஸ் வந்து உனக்கு என்ன அவ்வளோ புக்ஸ்ல இருந்து கேதர் பண்ணி இவ்வளோ டாபிக்ஸ் தான், இதுதான் லிமிட்டடா கொடுத்துருக்கோம். ஸோ இது படிச்சாலே போதும், உனக்கு கேட்கக்கூடிய கேள்விகள்ல நீங்க சரளமா யோசிச்சு பதிலளிக்கிற மாதிரி அனைத்து அனைவருமே தகுதி அடைந்திருவீர்கள். அதுதான் எங்க அகாடமில இருந்து நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு more than one information. So இது நல்லபடியா படிச்சு நல்லபடியா பயன் பெறுங்கள். இதுக்கு மேலேயும் அப்டேட்ஸ் வேணும் நமக்கு. அடுத்தது சோஷியல் சயின்ஸ் வேணும். சோஷியல் சயின்ஸ்க்கும் இதே மாதிரி ஒரு பிடிஎஃப் ரெடி பண்ணியிருக்கோம். ஸோ நாளை மறுநாள், அதாவது வியாழக்கிழமை போல உங்களுக்கு அதுக்கான பிடிஎஃப் வந்து அப்லோட் பண்ணிடுவோம். ஸோ அதையுமே நீங்க கண்டு கழியுங்கள் அப்படின்றத விட கண்டு பயன் பெறுங்கள். ஸோ நம்மளை பொறுத்தவரையும் ஈச் அண்ட் எவ்ரி மார்க் ஒரு பாயிண்ட் ஃபைவ் மார்க்னா கூட அது நமக்கு ரொம்ப ப்ளே பண்ணிடுங்க. அதனால நல்லபடியா படிங்க. இன்கேஸ் விட்டுறவே விட்டுறாதீங்க. ஸோ எந்த அளவுக்கு முன்னேற்றி படிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு ரொம்ப நல்லது. இணைந்திருங்கள் காவலர்களே, தொடர்ந்து பயணிப்போம் முப்படை பயிற்சி மையத்துடன். நன்றி, வணக்கம்.